சாமி.
ஒரு ஃபார்மேட் இருக்குது பார்த்தீங்களா? அது அவ்வளோதான், சிம்பிளா இருக்குது, போதுங்களா?
நான் எடுத்து பாத்துறேன் சாமி.
ஆ சரி.
ஏதோ ஒரு குரூப் கால் வருது போல சாமி.
குரூப் கால் அதை அமுத்தலாமா? என்னது?
குரூப்.
நீங்க இருக்கீங்களா?
இல்ல, இப்பதான் கூப்பிட்டாங்க நம்மள. நீங்க தான் கூப்பிட்டீங்களா?
ஆ ஆ சரி சரி. அந்த குரூப் கால காலையில் கூப்பிட்டேன். சரி சரி.
ஓ, சரி சாமி, சரிங்க சாமி.
எல்லாத்துக்கும் கூப்பிட்டுருந்தேனே.
Okay okay.
நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் பேசுவோம். இது போதும்னு நினைக்கிறேன். பாருங்க. அனுப்புனர் வந்து சென்னை போட்டு, பெறுநர் அனுப்புனர் இனியன் போட்டு, பெறுநர் போட்டு, அவ்வளோதான் ஐயா.
சரி. ம். சரி சாமி.
ம்.
சரி, நான் பாத்துறேன் சாமி.
சிம்பிள் பண்ணியாச்சு, எளிமைப்படுத்தியாச்சு. வேற ஏதாவது திருத்தம் வந்தால் சொல்லுங்க, அப்புறம் அதை ஒழுங்குபடுத்திக்கலாம். சரிங்களா?
நான் பார்த்துட்டு ரெடி பண்றேன்.
ஆ சரிங்க. மறுபடியும் நான் 10 மணிக்கு பேசுவோம். சரியா? நன்றி நன்றி.
நன்றி நன்றி சாமி. நன்றி.